அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம SB solar dharmapuri. நாம் தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் அனுமந்தபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃபாரஸ்ட்டு அந்தேரி காடு. இங்கே ஏரியா ஃபுல்லும் ஃபாரஸ்ட்டாக, அந்த ஏரியா ஏபி சப்போர்ட்டே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போர் போட்டிருக்காங்க. போர் ஆழம் பார்த்தீங்கன்னா 550 அடி, 500 அடி மோட்டர் இறக்கியிருக்காங்க. 5 HP Texmo motor இறக்கியிருக்காங்க. இதில் நம்ம 5 HP Texmo motor ஓட்டி 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா க்ளௌடியாக தான் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நவ்க்ரோன் பிராண்டில் 550 வாட்ஸ் பேனலில் 12 பேனல் நம்ம போட்டு நம்ம 5 HP Texmo motor run பண்ணி 500 அடி ஆழம் போர்வெல்லேருந்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் அவுட் வெளியே எடுத்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுவதும் இபி வசதி பெற முடியாத போர்வெல் மோட்டர் கிணத்துக்கு 3 HP, 5 HP, 7 HP solar water பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வீடியோ நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 540 வாட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். 12 பேனல் யூஸ் பண்ணி நம்ம நார்மல் 3 பிஎஸ் ஏசி மோட்டர் தான் நம்ம சோலாரில் ஓட்டி கொடுக்குறோம். இது மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம வீடியோவில் தொடர்பு கொள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போலோ பைப் தான் யூஸ் பண்ணுவோம் ஸ்ட்ரக்சருக்கு எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பாறை மேலே போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் டெலிவரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி 36 தான் ஓடுது. இது க்ளௌடியாக தான் இருக்குது, பட்டு தண்ணி வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி நம்ம குறைவான வெளிச்சத்தில் அதிக பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் தான் எல்லா சைட்லையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது பேர சோலார் அமைப்பு தேவைப்பட்டால் வீடியோவில் தர நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். நான் தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.